சத்தியம் என்னவென்றால், உங்களை எருசலேமில் இருக்கும்படி சொன்னாரா இல்லையா? கர்த்தர் சீடர்களுக்கிட்ட சொல்லுகிறது எருசலேமில் இருக்கும்படி சொல்லுகிறது. ஆனால் இவங்க என்ன செய்கிறது? கல்லறைக்கு ஓடுகிறது. இதில் ஆரம்பிச்சது தான் அந்த கல்லறை ஜெபம். நாங்கள் கல்லறைக்கு போனோம், பெரிய வெளிச்சமாக ஒரு பிரகாசிக்கிற ரெண்டு பேரை பார்த்தாங்க. அது பார்த்தோன்னு அவங்க என்ன செய்கிறாங்க? உணர்ச்சி வசப்படுகிறாங்க. யோபு புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், வானராக்கினின்னு ஒரு அசுத்தாவி வானத்தில் இருக்கிறது, வான மண்டலங்கள் இருக்கிறது. எபேசியர் 6:12 வாசிக்கிற வான மண்டலம் இருக்க பொல்லாத ஆவிகள், துரைத்தனங்க, அதிகாரங்க, அந்தகார லோகாதிபதிகள். யூதாவில் வாசிக்கிறெல்லாம் வானத்து மண்டலங்களே கட்டி சங்கிலிகளால் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ப முடியாது. நம்ம பார்க்குறதெல்லாம் 10 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வானம், நம்ம கண்ணுக்கு தெரிகிற வானம். 3 வானங்கள் இருக்கிறது. இருக்கிறதா? வாசிக்கிறோமா? விசுவாசிக்கிறோமா? பாருங்க, அந்த மாதிரி சிலதெல்லாம் தரிசனங்கள் எல்லாம் தேவனுக்கு நேரே நடத்துகிறதா இருக்கணும். இப்போ வானராக்கியை பார்த்தவன் என்ன சொல்வான்? வானராக்கியை பார்த்த ஒரு சாதாரண மனுஷன், பேதையான மனுஷன் என்ன நினைப்பான்? இவைகளெல்லாம் உனக்கு தருவேன், சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்து கொள் என்று சொன்னதற்கும் இந்த வானராக்கினை பணிந்து கொள்கிறதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? யோசித்து பாருங்க. தரிசனம் திசை திருப்பப்படக்கூடாது. நீ தரிசனம் பார்க்கிறதுக்காக கர்த்தரை சேவிக்கவில்லை. நீங்கள் வந்து இருக்க வேண்டிய இடம் எருசலேம். இது உலகத்தில் அவர் வாழ்ந்த பொழுதே, சரீர பிரகாரம் இருக்கிற பொழுதே 72 சீடர்களுக்கும் சேர்த்து இந்த மூளை கற்களுக்கும் சேர்த்து தான் உபதேசம் பண்ணினார். அதுங்க பாதி என்ன சொல்லிடுச்சு? இது கடுமையான உபதேசம், யார் இதற்கு செவி கொடுப்பாங்க, நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் என்னமோ நினச்சிட்டு வந்தோம். என்ன இயேசுவை வச்சு செம்படவனாகிய பேதுருவால் நல்லா வந்துட்டான், நான் அவனை விட படித்தவன், அவன் செம்படவன். சீடர்கள் 12 பேரும் வித்தியாசமான பின்னணியிலிருந்து கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். மனிதனுடைய பார்வை எப்படி இருக்குதுனாக்கா, இந்த 72 ஆனதுக்கான காரணம், போனால் நல்லா சாப்பாடு கிடைக்கிது, கர்த்தரோடு கூட இருந்தால், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தால் நல்லா கனம் இருக்கிறது. இந்த ஆளுங்கட்சிக்கு விரோதமாக வருகிற எதிர்கட்சியை போல நினச்சிருக்கான். சரி, இதை வச்சு நம்ம டெவலப் ஆகிக்கலாம், எதிர்காலம் சரியாக இருக்கும். அங்கே போய் கேட்டால் நான் மரித்து போயிடுவேன்றார் அவர். எப்பா என்னடா இது, அவர் செத்து போயிடுவேன்னு அவரே சொல்கிறாரு. நாங்கள் 5 அப்பம் 5000 மீன் வந்ததை பார்த்தோம், செத்தவங்களாம் ஏஞ்சிதை பார்த்தோம், ஓசனம் ஓசனம் சொன்னதை பார்த்தோம். ஐயோ, அவர்களால் கிட்ட நெருங்க முடியல, ஜன க்ரௌட் அதிகம், போஜனம் பண்ணதற்கும் அவர்களுக்கு நேரம் இல்லைன்னு வேதம் சொல்லுகிறது. ஒரு பிஸி அரசியல் கட்சி தலைவராக பார்க்குது. அதனால தான் அவர் சிலுவையில் ஏற்றிருந்தேன், இவன் வர்ற ராஜா யூதன் ராஜான்னு எழுதுறதுக்கான காரணம் இதான். அரசியல் கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க கொஞ்சம் பேர்.